Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ சற்றுமுன் கிடைச்ச ஒரு தகவலாக வானிலை மையத்திலேருந்து தமிழகத்தில் ஏழு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மத்திய வங்கக்கடல் பகுதிகள் மேலே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா நிலவுது. ஸோ அதில் மத்திய மேற்கு மற்றும் அதன் ஒட்டி உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அதுக்கடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சற்று வலுவடையக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டும் வானிலை மையத்திலேருந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கக்கூடிய காரணத்தினால பள்ளி கல்லூரிகள் விடுமுறை இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இல்லை என்னென்ன வானிலை மையத்துலேருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தில் பரவலாக பதினேழாம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் மழை இருக்கும், ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வானிலை மையத்திலும் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்க்க போனால் ஸோ வட தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் தென் தமிழகத்தில் ஒரு இடங்கள்லையும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், நீலகிரி மாவட்டங்கள்லையோ ஓரிரு இடங்களில் ஸோ மற்றும் புதுச்சேரியில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பள்ளி கல்லூரிகள் விடுமுறை சம்பந்தமாக எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா வானிலை மையத்திலேருந்து தெரியப்படுத்தல. இருப்பினும் அந்தந்த மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையின் அளவை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஸோ மழை பெஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால அந்தந்த மாவட்டங்களில் விடுமுறை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது சம்பந்தமா ஆட்சியர் அவர்கள் முடிவெடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ விடுமுறை சம்பந்தமா வேற ஏதாவது தகவல்களை தெரியப்படுத்துறாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல வேற ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.